ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء افتخار المتقين تاج عمة الشفيع المجرمين شفيع يوم القيامة. الله يا هادي، اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் ஏலகநாதன் பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் சுற்றி பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னும் வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்று உண்டாவதாக. ஆமீன். அன்பு கொடுத்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, உலகிற்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வின் அனைத்து செயல்களும் அனைத்து சொல்லுகளும் உம்மத்திற்கு ஒன்றை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று அது ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டியும் அல்லது ஒரு விஷயத்தை உம்மத்திற்கு கற்றுத்தருவதற்காக வேண்டியதாக இருக்கும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் தாயிஃபுடைய நிகழ்வை எடுத்துக்கொள்ளலாம், ஹிஜ்ரத் பயணத்தை எடுத்துக்கொள்ளலாம், போர்க்களங்களை எடுத்துக்கொள்ளலாம். இவையெல்லாம் ஈமானை வலுப்படுத்த வேண்டும், ஈமானை பாதுகாக்க வேண்டும், ஈமான் ஏற்றவரை பாதுகாக்கின்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வின் நிகழ்வுகளினுடைய ஒரு காரணமாக இருக்கிறது. அதேபோல் ஹஜ் எடுத்துக்கொண்டோமேயானால், உம்ரா போன்ற செயல்கள் எடுத்துக்கொண்டோமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உம்மத்துக்கு கற்றுத்தருவதற்காக வேண்டிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்விலே அந்த செயல்பாடுகள் அந்த காரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் அனைத்துமே ஈமானுக்காக வேண்டியும் இஸ்லாத்திற்காக வேண்டியும் உம்மத்திற்கு ஒன்றை கற்றுத்தருவதற்காகத்தான் இப்படி இருக்கும். அதையும் தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் அல்லாஹ் தஆலா ஒரு நிகழ்வை நிகழ்த்தியிருக்கிறான். அந்த நிகழ்விலே அல்லாஹ் தஆலா பல விஷயங்களை நடத்தியிருக்கிறான். அதுவரைக்கும் எந்த நபிமாருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த நிகழ்வை நடத்தவில்லை. அதற்கு முன்னதாக உலகம் அழியும் வரை அது போன்ற நிகழ்வுகள் நடக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அல்லாஹ் தஆலா அந்த நிகழ்வை நடத்தி காட்டினான். அது என்ன நிகழ்வு என்று சொன்னால் அதுதான் மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலக பயணம். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலே சென்று அல்லாஹ்வை சந்தித்து வந்ததில் அல்லாஹ் தஆலா அந்த நிகழ்வுக்கு பின் பல காரணங்கள் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அந்த நிகழ்வு ஏன் நடந்தது, அந்த நிகழ்வை அல்லாஹ் தஆலா ஏன் நடத்தி காட்டினான் என்பதற்கு அல்லாஹ் தஆலா அதிலே பல நிகழ்வுகளையும் பல காரணங்களையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். முதலாவதாக அந்த நிகழ்வு நடப்பதற்கு முதல் காரணமாக ஏன் அதை நிகழ்த்தினான், அந்த நிகழ்வு ஏன் நடந்தது என்பது பற்றியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, உலகில் வாழக்கூடிய நேரத்தில் நமக்கு கஷ்டங்கள் ஏற்படலாம். நஷ்டங்கள் ஏற்படும் பொழுது அதை சகித்துக் கொண்டு நாம் வெளியே செல்கிறோம். வெளியே எவ்வளவு ஏற்படும் போது நாம் வீட்டுக்கு நுழைந்தோமே ஆனால் நமக்கு மன ஆறுதல் செலுத்துவதற்கு, மன ஆறுதல் தருவதற்கு வீட்டிலே நம்முடைய துணைகள் காத்துக் கொண்டிருப்பார்கள். உதாரணமாக நான் வேலைக்கு செல்கிறோம், 8 மணி நேரம் தான் வேலை என்றாலும் கூட அந்த நேரத்தில் ஏற்படும் ட்ரஸ்ட், மனக்கசப்பை, மனவேதனை நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை கசப்பு போக வேண்டும் என்று சொன்னால் வீட்டுக்கு நுழைந்தவுடன் மனைவியை பார்க்கக்கூடிய நேரத்தில் வீட்டுடைய சூழல் தான் நம்மை அதை மாற்றி அமைக்கும், நம்முடைய மன துணை தான் நம்மை அதை மாற்றி அமைக்கும். அப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எட்டி வைப்பதற்காக என்று செல்லக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்லாலும் கல்லாலும் அடிபடுகிறார்கள். சொல்லாலும் கல்லாலும் அடிபட்டு மனவேதனை இருக்கக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு நுழைந்தார்கள் என்று சொன்னால் அன்னை ஹதீஜா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் படுத்துவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் படுத்துவார்கள். எவ்வளவு துயரங்கள் ஏற்பட்டாலும் சரி, எவ்வளவு இன்னல்கள் ஏற்பட்டாலும் சரி, அதை ஆறுதல் படுத்துறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதுணையாக, ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் உறுதுணையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஹதீஜா அவர்கள் வீட்டில் இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஈமானுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணை நின்றிருக்கிறார்கள். ஈமானை ஏற்றதற்காக வேண்டி தன் வாழ்விலே செல்வ சீமாட்டியாக வாழ்ந்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்காக நீ இஸ்லாத்திற்காக நீ அனைத்தையும் தன் செல்வங்கள் அனைத்தையும் இஸ்லாத்திற்காக வேண்டி கொடுத்தார்கள். கொடுத்தது காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதுணையாக இருந்தது காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதீஜா அவர்கள் மீது அதிக நேசம் வைத்திருந்தார்கள். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா அவர்கள் இருக்கும் வரை வேறு திருமணங்கள் செய்யவில்லை. இப்படி தன்னுடைய வாழ்வில் உறுதுணையாக இருந்த அன்னை ஹதீஜா அவர்கள் தன் வாழ்வை விட்டு பிரிகிறார்கள். மரணம் அடைந்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன நிம்மதி இல்லாதவராக, மன ஆறுதல் கிடைக்காமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா அந்த மன ஆறுதலை கொடுப்பதற்காக வேண்டி, மன நிம்மதியை கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா தன் பக்கம் மிஅராஜ் என்ற சொல்லி மூலமாக அல்லாஹ் தஆலா அழைத்துக் கொண்டான். உலகிலே நமக்கு ஒவ்வொன்றும் ஒன்றை தரலாம், நண்பர்கள் நமக்கு ஆறுதலாக இருக்கலாம், பொருளாதாரத்தை தரலாம், மன நிறைவை தரலாம். ஆனால் நமக்கு மன நிம்மதியை தருபவர்கள் யார் என்பதாக நாம் பார்ப்போமே ஆனால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுவான். செல்வத்தை பற்றி பேசும் பொழுதும் குழந்தைகளை பற்றி பேசும் பொழுதும் ஃபித்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் மன நிம்மதி எங்கு கிடைக்கும் போது ஒமின் ஆயாத்திஹி கலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா, உங்கள் மனைவியிடத்தில் தான் நாம் சக்கீனத்தை வைத்திருக்கிறோம், உங்கள் மனைவியிடத்தில் தான் நாம் மன நிம்மதி வைத்திருக்கின்றதாக அல்லாஹ் தஆலா திருமலை பேசக்கூடியானால் மன நிம்மதியை தருபவர்கள் மனைவிமார்கள் தான். எனவே அந்த மன நிம்மதி இழந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அல்லாஹ் தஆலா அந்த மன நிம்மதிக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு நிம்மதி கொடுப்பதற்காக வேண்டி, மன ஆறுதலை கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா அவர்களை மேராஜ் என்று சொல்லக்கூடிய விண்ணுலக பயணத்துக்கு அல்லாஹ் தஆலா அழைத்துக் கொண்டான். அப்படியானால் உலகிலே மன நிம்மதியை கொடுப்பவர்கள், மன ஆறுதலை கொடுப்பவர்கள் உலகிலேயே நாம் கட்டிய மனைவிமார்கள் மட்டும்தான். அதற்கு அடுத்ததாக அந்த மன நிறைவை, அந்த மன நிம்மதியை தருபவன் அல்லாஹுவாகத்தான் இருக்கிறான் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த நிகழ்வு மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சுட்டிக்காட்டி. எனவே அல்லாஹ் தஆலா அந்த மிஅராஜுடைய நிகழ்வை நடத்தியதற்குண்டான முதல் அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன நிம்மதி இல்லாமல், மன ஆறுதல் இல்லாமல் அலைந்த போது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மன ஆறுதலை கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா தன் பக்கம் அழைத்து அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுப்பதற்காக இந்த மிஅராஜ் இரவை முதலாவதாக நடத்தினார். மிஅராஜ் இரவில் அல்லாஹ் தஆலா பல அர்த்தங்களையும் பல செயல்பாடுகளையும் பல காரணங்களையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். இந்த மிஅராஜ் நடந்ததற்கான காரணங்கள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா தன் வல்லமையை காட்டுவதற்காக இந்த மிஅராஜுடைய நிகழ்வை நடத்தி இருக்கிறான். தன் வல்லமை, நான் எப்படிப்பட்டவன், என்னை சிந்திக்க வேண்டாம் என்பதை உலக மக்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி, தன் வல்லமையை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா உலகிலே அவ்வப்போது அல்லாஹ் தஆலா தன் கூட்டத்திற்கேற்ப, தன் நிலைகளுக்கேற்ப அல்லாஹ் தஆலா மக்களுக்கு தன்னுடைய வல்லமை அல்லாஹ் தஆலா காட்டிக் கொண்டே இருப்பான். உதாரணமாக நீ குர்ஆனை புரட்டி பார்த்தால் தெரியும், ஒவ்வொரு நபிமார்களுடைய காலகட்டத்திலும் அல்லாஹ் தஆலா தன் வல்லமையை வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பான். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக்கொண்டோமே ஆனால், ஆண் துணையின்றி உலகத்தில் குழந்தை என்பது சாத்தியமான ஒன்று. ஆனால் அல்லாஹ் தஆலா ஆண் துணையின்றும் குழந்தையை கொடுக்க முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை கொடுப்பது மூலமாக அல்லாஹ் தஆலா காட்டுகிறான். அதே போல் நெருப்பு என்று சொன்னாலே அது சுடத்தான் செய்யும், அது தன்னுடைய தீயின் தன்மையை காட்டத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் தூக்கி எறியக்கூடிய நேரத்தில் தன் வல்லமையை வெளிப்படுத்த அல்லாஹ் தஆலா சலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நெருப்பை குளிர்ச்சியானதாக மாற்றி அமைக்கிறான். அதே போல் உலகில் அல்லாஹ் தஆலா நிலவை இரண்டாக பிளந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரல் அசைவின் மூலமாக அல்லாஹ் தஆலா நிலவை இரண்டாக பிளந்து தன்னுடைய வல்லமையை காட்டுகிறான். அதே போல் ஒரு மீன் வயிற்றில் ஒரு நபியை வாழ வைத்து அல்லாஹ் தஆலா தன்னுடைய வல்லமையை காட்டுகிறான். அதுபோல் ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அவனின் மூலமாகத்தான் உனக்கு அழிவு ஏற்படும் என்ற போது ஃபிரௌன் அந்த பிறந்த ஆண் குழந்தைகள் 1000த்துக்கு மேற்பட்ட ஆண்கள் குழந்தைகளை அவன் கொன்று குவித்தான். ஆனால் அல்லாஹ்வினுடைய வல்லமை அவனுடைய வீட்டிலேயே அவன் வளர்ப்பிலே அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வளர்க்க வைக்கிறான். அதுபோல் முழுவதுமாக மலக்கின் கட்டுப்பாட்டில் வளர்ந்த ஒருவர் சாமிரி என்று சொல்லக்கூடியவன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்க்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த சாமிரி என்று சொல்லக்கூடிய வளர்க்கிறார். ஆனால் அப்படி வளர்க்கப்பட்ட மலக்கின் ரூபத்தின் மூலமாக வளர்க்கப்பட்ட ஒரு நபர் வழிகேட்டுக்கு காரணமாக ஆகிறார். முழுவதுமாக வழிகேட்டில் இருந்த ஃபிரௌன் என்று சொல்லக்கூடிய, தான் கடவுள் என்று சொல்லக்கூடிய ஃபிரௌன் வளர்த்த ஒரு நபர் நபியாக மாறுகிறார். இப்படியாக தன் வல்லமையை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா அவ்வப்போது ஒவ்வொரு நிகழ்வை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி கொண்டே இருப்பான். அப்படியாகத்தான் அல்லாஹ் தஆலா உலகிலே ஒரு நிகழ்வை தன் வல்லமையாக நிகழ்த்துறான். அதுதான் இந்த மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய நிகழ்வு என்பது உலகிலே இதுவரை நடக்காத ஆச்சரியத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய செய்தி அல்லாஹ் தஆலா உலகில் நடத்தியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த மிஅராஜ் என்று ஒன்று சொல்லுதான். அதனாலதான் அல்லாஹ் தஆலா மிஅராஜ் இரவை பற்றி குர்ஆனிலே கூறும்போது சுப்ஹானல்லதி அஸ்ரா என்பதாக ஆரம்பிப்பான். நாம் ஆச்சரியத்துக்கு சொல்லக்கூடிய செயலை சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த இஸ்ராவினுடைய இரவை உலகிற்கு அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்த அப்படி என்று சொன்னால் அதில் அல்லாஹ் தஆலா ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியத்தை அல்லாஹ் தஆலா அதில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த நிகழ்வில் நடந்தது என்னவென்று சொன்னால், சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து செல்கிறார்கள். எழுப்பி அவர்களுடைய இதயத்தை ஜம்ஜம் நீராக கழுவி உள்ளே வைக்கிறார்கள். பின்பதாக புராக் வாகனத்தின் மூலமாக காபாவிலே இருந்து பைத்துல் முகத்தஸ் செல்கிறார்கள். பின்பதாக பைத்துல் முகத்தஸில் அனைத்து நபிமார்களுக்கும் தலைமை இமாமாக இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைத்துவிட்டு அதற்கு முன்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வானமாக கடந்து 7 வானங்களையும் கடந்து 7 வானத்திலையும் ஒவ்வொரு நபிமாரையும் பார்த்து சந்தித்து பேசித்து விட்டு அதுக்கு 7 வானத்தையும் கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்து முன்தஹா சென்று அல்லாஹை பார்த்து பேசி சொர்க்க நரகத்தை எல்லாம் பார்த்து விட்டு வந்தார்கள். இந்த நிகழ்வை, இவ்வளவு பெரிய நிகழ்வை அல்லாஹ் தஆலா எவ்வளவு நேரத்தை நிகழ்த்திருப்பான் என்பதாக நாம் பார்த்தோமே ஆனால் அறிஞர்கள் கூறுவார்கள், இமாம்களுடைய கருத்தை பார்த்தோமே ஆனால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த மிஅராஜுடைய நிகழ்வை அல்லாஹ் தஆலா அந்த நேரத்திலேயே அல்லாஹ் தஆலா நமக்கு அதனுடைய அர்த்தங்களையும் அது ஆச்சரியத்தையும் அல்லாஹ் தஆலா ஒளித்து வைத்திருக்கிறான். அந்த நேரம் எவ்வளவு என்று சொன்னால் ஒரு இமாம் கூறுவார், ஒரு ஒரு படுத்து எழுந்திருத்தால் அந்த இடத்தில் சூடு என்பது இருக்கும். அந்த சூடு தணிவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு சென்று திரும்பிவிட்டார் என்பதாக கூறுவார். இன்னொரு இமாம் கூறுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை திறந்து செல்லக்கூடிய நேரத்தில் கதவு தாழ்பால் ஆடிக்கொண்டிருந்தது, அந்த தாழ்பால் ஆடி முடிவதற்குள் வந்து விட்டார் என்பதாக ஒரு இமாம் கூறுவார். இந்த தூரத்தையும் இந்த நேரத்தையும் இந்த வேகத்தையும் புரிந்து கொள்வதற்கு உதாரணமாக நான் சொல்வதாக இருந்தால், இந்த பூமியிலிருந்து சூரியன் 9 கோடியே 30 லட்சம் மைல் தூரத்தில் இருக்கிறது. இந்த சூரிய உலக பூமியிலிருந்து சூரியன் 9 கோடியே 30 லட்சம் மைல் தூரத்தில் இருக்கிறது. அவ்வளவு மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய சூரியனில் இருந்து பூமிக்கு வெளிச்சம் வருவதற்கு 8 நிமிடம் ஆகும். ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயித்தது என்று சொன்னால் அந்த சூரியனுடைய வெளிச்சம் பூமிக்கு வருவதற்கு 8 நிமிடம் ஆகும். அப்படியானால் ஒரு செகண்டுக்கு எவ்வளவு வேகத்தில் வரும் என்று சொன்னால் 1,86,282 மைல் வேகத்தில் அந்த வெளிச்சம் என்பது பூமியை நோக்கி வரும். சூரியன் வெளிச்சம் அதே வேகத்தில் அதே வேகத்தில் 1,86,282 மைல் வேகத்தில் சந்திர நட்சத்திரத்தில் இருந்து பூமிக்கு ஒளி வந்தது என்று சொன்னால் 4.5 வருடமாகும். அவ்வளவு வேகத்தில் சூரியனில் இருந்து பூமிக்கு வெளிச்சம் வருவதற்கு 8 நிமிடம் தான் ஆகும். ஆனால் நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்து பூமிக்கு வெளிச்சம் வருவதற்கு எவ்வளவு நாள் ஆகும் என்று சொன்னால் 4.5 வருடம் ஆகும். அப்படியானால் எந்த அளவு வேகத்தில் அது வரும் வெளிச்சம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை விடவும் பூமியிலிருந்து நட்சத்திரம் எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அந்த வெளிச்சம் வருவதற்கே 4.5 ஆண்டுகள் ஆகும் என்று சொன்னால் 1,86,282 மைல் வேகத்தில் வந்தாலே 4.5 ஆண்டுகள் ஆகும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்ற மிஅராஜை நாம் பார்க்க வேண்டும். நட்சத்திரத்தையும் தாண்டி முதல் வானம் இருக்கிறது, அதையும் தாண்டி இரண்டாவது வானம் இருக்கிறது, அதையும் தாண்டி மூன்றாவது வானம் இருக்கு. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 வானத்தையும் கடந்து அல்லாஹ்வை சந்தித்து அல்லாஹ்விடத்தில் அன்பளிப்பை பெற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்க நரகம் அனைத்தையும் பார்த்துவிட்டு வந்தார்கள் என்று சொன்னால் இவ்வளவு நேரங்கள் அல்லாஹ் தஆலா நடத்திய நிகழ்வு என்பது நொடி பொழுதில் அல்லாஹ் தஆலா நடத்தினார். இதுதான் அல்லாஹ்வின் வல்லமையை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் என்ற ஒரு நிகழ்வை அல்லாஹ் தஆலா இரண்டாவது காரணமாக அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டுகிறான். அப்படியானால் மிஅராஜ் நடத்துவதற்கு இரண்டாவது காரணம் தன் வல்லமையை, நான் எப்படிப்பட்டவன் என்பதை, நான் முடியாத காரியத்தை நடத்தக்கூடியவன், எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் சரி நான் நினைத்தால் எதையும் செய்து முடிப்பேன் என்பதை தன் வல்லமையை காட்டக்கூடிய நிகழ்வாக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் நிகழ்வை நடத்தி காட்டியிருக்கிறார். அடுத்ததாக மிஅராஜ் மூலமாக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்துவத்தை நடத்தி காட்டுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்துவமானவர்கள் என்பதை உலகிற்கு காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா மிஅராஜ் நிகழ்வை நடத்தினான். என்னவென்று சொன்னால் அதுவரை யாருக்கும் நடக்காத ஒரு நிகழ்வு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டினான் முதலாவதாக. இரண்டாவதாக மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்கிறார்கள். செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்திற்கு முன்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறிய வார்த்தை, இதற்கு பின் ஒரு அடி நான் எடுத்து வைத்தால் நான் கருகி விடுவேன், நீங்கள் மட்டும்தான் செல்ல அனுமதி என்பதாக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனித்துவத்தை காட்டுகிறான். மலக்குமார்களை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியமானவர்கள், எனக்கு உரித்தானவர்கள் என்பதை காட்டுவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் நிகழ்வை நடத்தினான். அதுபோல் பைத்துல் முகத்தஸிலே அனைத்து நபிமார்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நின்று தொழ வைக்கிறார்கள். இதன் மூலமாக அல்லாஹ் காட்டக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அனைத்து நபிமார்களுக்கும் தலைவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், அதனால் தான் அவரை தலைமைத்துவம் ஆக்கி இமாமாக நின்று தொழ வைக்க வைத்தேன் என்பதாக. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரும் தனித்துவமானவர், எனக்கு விருப்பமான என்பதை காட்டுவதற்கு அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் நிகழ்வை ஒரு காரணமாக கொண்டு நடத்தினான். அடுத்ததாக இந்த மிஅராஜை நடத்தியதற்குண்டான காரணங்களிலே மூன்றாவது காரணம், நான்காவது காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் ரகசியங்களை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி. ரகசியம் என்று சொன்னால் சொர்க்கம் இன்னும் ரகசியமாகத்தான் இருக்கிறது, நரகம் இன்னும் ரகசியமாகத்தான் இருக்கிறது. மலக்குகளை நாம் பார்த்ததில்லை, 1,20,000 நபிமார்கள் வந்திருக்கிறார்கள், நான் பார்த்ததில்லை. ஆனால் இதையெல்லாம் பார்த்த ஒரு நபர் உலகில் வேண்டும், அவர் உலகிற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து செல்கிறான். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி சுத்தி பார்த்தார்கள். பொறுமையாளருக்கு எது கூலி, திக்ர் செய்பவர்களுக்கு எது கூலி, தொழுகையாளுக்கு எது கூலி என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தின் நிகழ்வுகளை பார்த்து வந்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு கூறினார்கள். அதே போல் நரகத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள் நரகில் அதிகமாக இருப்பார்கள் ஏன் என்று சொன்னால் அந்த காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நரகிற்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் யார், எதற்காக என்று செல்வதாக ஒவ்வொன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து கூறியதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இதுவெல்லாம் இருக்கிறது, இது அல்லாஹ்வின் ரகசியமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான், இதை நீங்கள் பார்த்து உணர என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னின் பக்கம் அழைத்து அனைத்து நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா பார்க்க வைக்கிறான், அனைத்து மலக்குமார்களையும் அல்லாஹ் தஆலா பார்க்க வைக்கிறான். பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகுக்கு வந்து சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா மிஅராஜ் நடத்துவதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், தன் ரகசியங்களை உலக மக்களுக்கு சொல்வதற்கு, அதை பார்த்து சொல்வதற்கு ஒருவர் வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா மிஅராஜுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து சென்று காட்டினான். அதே போல் மிஅராஜ் நடத்துவதற்கான ஐந்தாவது காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உம்மத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு ஒரு தனி சிறப்பை கொடுக்க என்பதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜுடைய நிகழ்வை நடத்தி காட்டினான். அன்பானவர்களே, நாம் நம்ம வீட்டில் ஒரு விருந்தாளி வந்தார் என்று சொன்னால் அவருக்கு நாம் ஒரு அன்பளிப்பு கொடுத்து அனுப்புவோம் செல்லக்கூடிய நேரத்தில். ஏன் என்று சொன்னால் அவர் தம்மை நினைத்து கொண்டே இருக்கு என்பதற்காக வேண்டி. அவர் விருந்தாளியாக வந்தால் விருந்து உபசரிக்கும் என்பதாக அவர் ஊருக்கு கிளம்பக்கூடிய நேரத்தில் அந்த ஊரினுடைய பிரபலமாக இருக்கக்கூடிய ஒன்றை கொடுப்போம். காரணம் அவர் என்னை நினைத்துக் கொண்டே இருக்கு என்பதற்காக வேண்டி. அப்படியாகத்தான் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்று அல்லாஹை சந்தித்து விட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று பரிசை கொடுத்து அனுப்புகிறான். அதில் ஒன்றுதான் தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒன்று. தொழுகை அல்லாஹ் தஆலா ஒரு அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புகிறான். அது எத்தனை ரக்காத் கொடுத்தான் என்று சொன்னால் 50 ரக்காத்தை, 50 வக்தி அல்லாஹ் தஆலா கடமையாக்கி அனுப்புகிறான். ஒவ்வொரு நாளும் 50 வக்து உம்மத்தின் மீது கடமை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கொடுத்து அனுப்பக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்து பேசி, உம்மத்தார்கள் இதை தொடர்ந்து செய்ய மாட்டார்கள், எனவே இதை குறைத்து விட்டு என்பதாக ஐந்தைந்தாக குறைக்கப்பட்ட இறுதியில் ஐந்துடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பக்கூடிய நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறிய வார்த்தை இல்லை, இதையும் குறைத்து விட்டான் என்பதாக கூறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லை, அல்லாஹ் தஆலா ஐந்தைந்தாக குறைத்து விட்டான், இந்த ஐந்தையும் நான் குறைக்க மாட்டேன் என்பதாக கூறி திரும்பி செல்வதற்கு வெட்கப்படும் என்பதாக கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஐந்தை கடமையாக்கி கொண்டு பூமிக்கு திரும்பினார்களே. சிலர் கூறுவதுண்டு, இந்த ஐந்தையும் குறைத்திருக்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் கட்டாயப்படுத்தி சொல்லியிருந்தால் இன்னும் ஐந்தும் குறைக்கப்பட்டிருப்பதாக நினைக்கும் அளவிற்கு தான் இன்று இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலைப்பாடு தொழுகையில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜில் எதை கண்டார்களோ அதை தான் இந்த உம்மத்திற்கு பரிசாக வாங்கி வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில் கண்டது என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வை கண்டார்கள். அந்த அல்லாஹ்வை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உம்மத்தாருக்கு எதன் மூலமாக கொடுக்கிறார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஃமின்களின் மிஅராஜ் என்று சொன்னால் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், முஃமின்களுடைய மிஅராஜ் தொழுகை என்பதாக சொன்னார். அப்படியானால் தொழுகைக்கு நீங்கள் தக்பீர் கட்டி நின்றால் அல்லாஹ் உங்கள் கண்முன் வருவான். அல்லாஹை கண்முன் கொண்டு வருவதுதான் மிஅராஜ். எனவே முஃமின்களுக்கு மிஅராஜ் என்று சொன்னால் இந்த தொழுகை என்பதாக சொன்ன. எனவே தொழுகை அல்லாஹ் தஆலா முதல் பரிசாக கொடுத்து அனுப்புகிறான். எனவே தொழுகை நிலையாக தொழு அந்த மிஅராஜை நிச்சயமாக நாமும் அடைய முடியும். இரண்டாவதாக அல்லாஹ் பரிசாக கொடுத்தது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தஆலா இரண்டு ஆயத்தை பரிசாக கொடுத்து அனுப்புகிறான். குர்ஆனிலே 6666 ஆயத்து இருக்கிறது. அதிலே இரண்டு ஆயத்து மட்டும்தான் வானில் இறக்கப்பட்டது. மற்ற அனைத்தும் ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் தஆலா உலகில் இறக்கினான். ஆனால் இரண்டு ஆயத்தை மட்டும் அல்லாஹ் தஆலா வானிலேயே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து கொடுத்தான். அந்த ஆயத்துக்கான சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த ஆயத் அல்லாஹ் தஆலா முதலாவதாக நேரடியாக இருக்கிறான். இரண்டாவதாக ஆயத்தான் மின் ஆஹிரி சூரத்துல் பக்கரா, எவர் சூராவின் பக்கரோடைய இரண்டு கடைசி ஆயத்தை ஓதுகிறார்களோ, மன் கர்அஹா ஃபீ லைலத்தின் கஃபாத்துஹா, அவர் தன்னுடைய இரவில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த இரண்டு வசனம் போதும் என்பதாக சொன்னார்கள். அப்படியானால் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கக்கூடிய நேரத்தில் இந்த இரண்டு வசனத்தை நீங்கள் ஓதினால் அந்த வசனம் உங்களை பாதுகாக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதுபோல் அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இரண்டாவது வசனத்தை கூறக்கூடிய வார்த்தை லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் என்பதாக அல்லாஹ் தஆலா உலகில் இருக்கக்கூடிய மனிதரை பார்த்து கூற. அப்படியானால் உலகில் எந்த நபருக்கும் நாம் அவர் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை கொடுக்க மாட்டேன் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக கூறுகிறான். எந்த ஒரு நபருக்கும் அவர் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையை நாம் கொடுக்க மாட்டேன், எனவே அவர் சக்திக்கு ஏற்ப வேதனையை தான் கொடுப்பேன் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா வானிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா பரிசாக கொடுத்து அனுப்பி. எனவே உலகில் நமக்கு வேதனை வருகிறது என்று சொன்னால் நாம் தாங்கிக் கொள்ள முடியுமான வேதனையை தான் அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த வேதனை வரக்கூடிய நேரத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து என்று சொன்னால் அதிலிருந்து தௌபா பெற்று ஏன் வந்தது என்பதை சிந்தித்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா மன்னிப்பை கொடுப்பான். அதுபோல் அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா ஈமானை முன்னிறுத்தியிருக்கிறான், துவாவையும் வைத்திருக்கிறான், அதுபோல் மன்னிப்பையும் வைத்திருக்கிறான். எனவே அந்த வசனத்தை நாம் சூரத்தில் பக்கராவினுடைய கடைசி இரண்டு ஆயத் ஆமன ரசூலுமா என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தின் இரண்டு வசனத்தினும் அதிகப்படியாக ஓத வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜிலே கொடுத்த பரிசு என்னவென்று சொன்னால், இணை வைப்பை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொண்டு பெரும் பாவங்களை செய்திருந்தாலும் சரி, அவர் அல்லாஹிடத்திலே மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தாலா மன்னிப்பான். அது மட்டுமல்ல, மன் கான ஃபி கல்பிஹி மிஸ்கால் தர்ரத்தின் மின் ஈமான், எவருடைய உள்ளத்தில் கடுகளவு ஈமான் இருக்கிறதோ அவரும் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு செல்வார். அந்த சிபாரிசை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜிலே வாங்கி வந்தார். நாம் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்திருந்தாலும் சரி, முஃமின்களாக இருந்தால், இணை வைப்பு விட்டும் தூரமானவராக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தமக்கு சொர்க்கத்தை நிச்சயம் கொடுப்பான். ஆனால் அந்த சொர்க்கத்தை எப்போது கொடுப்பான் என்று சொன்னால், யஹ்ருஜூன மினன் நாரி பாதி யுஅத்திபு அலா கத்ரி துனூபிஹி, அவர் நரகிலே வேதனை செய்யப்பட்ட பின்பதாகத்தான் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். உலகிலே நாம் செய்த தீமைக்கு அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மறுமையிலே நமக்கு தண்டனை கொடுத்து கொண்டே இருப்பான். அந்த தண்டனை முடிவடைந்த பின்பதாக ஈமான் கொண்டதன் காரணமாக அல்லாஹ் தாலா நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கம் என்ற ஒன்றை கொடுப்பான் என்பதை அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜிலே பரிசாக கொடுத்தான். எனவே அல்லாஹ் தாலா இந்த மேராஜை நடத்துவதற்குண்டான காரணங்கள் என்ன சொன்னால், உலக மக்கள் இதிலிருந்து அத்தாட்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து நமக்கு காரணங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அல்லாஹ் தாலா இப்போ நிகழ்வை நடத்த வேண்டும்? வருடம் வருடம் மேராஜ் இரவை பற்றி பேசிக்கொண்டேதான் இருக்கிறோம். ஏன் வருடம் வருடம் பேசப்படுகின்றது நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், அது ஈமானை வலுப்படுத்துவதற்காக வேண்டி, ஈமானை அதிகப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு அந்த இரவு வரக்கூடிய நேரத்தை நாம் சிந்திக்க வேண்டும். இன்னுரியகுமின் ஆயாத் என்பதாக அல்லாஹ் வசனத்தில் பேசுவான். சிந்திப்பதற்காக வேண்டி அத்தாட்சியாகத்தான் இந்த நிகழ்வை நான் நடத்திக்கும் போதாக கூறிய. எனவே இந்த நிகழ்வை அல்லாஹ் கொடுத்ததற்குண்டான காரணம் சிந்திக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு சென்று பூமிக்கு திரும்பியதுக்கு பின்பதாக அபூஜஹல் வந்து கேட்கிறான், ஏன் அமர்ந்திருக்க என்பதாக கூறும்போது, அல்லாஹ் இந்த இரவில் என்னை அழைத்தான், எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது என்பதாக கூறும்போது அவன் கிண்டல் செய்தவனாக, கேலி செய்தவனாக மக்கள் அனைவரையும் அழைத்து கூறக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹ் என்னை அழைத்து சென்றான், நான் பைத்துல் முகத்தஸ் சென்றேன், 7 வாரங்களை கடந்து அல்லாஹ்வை சந்தித்து பரிசு பெற்றேன் என்பதாக கூறும்போது அங்கு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் கூட அந்த செயலை பார்த்து முர்தத்தாக இஸ்லாத்தை விட்டு வழிமாறினார்கள். ஆனால் அங்கிருந்து சிலர்கள் கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் பைத்துல் முகத்தஸ் சென்றிருந்தால், அதுவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் சென்றதில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் பைத்துல் முகத்தஸ் சென்றிருந்தால் அங்கு எத்தனை ஜன்னல்கள் இருந்தன, எத்தனை படிகள் என்பதாக ஒவ்வொன்றாக கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தில் அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா அவர் கண்முன் பைத்துல் முகத்தஸ் கொண்டு வருகிறான். அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நேரத்தில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகள் விடவும் அதிகமாக அங்கு இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அங்கிருந்த முர்தத்துகள் அதிகமாக இஸ்லாத்தை ஏற்றதற்கான காரணம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய அத்தாட்சி பெற்றது. எனவே அந்த செயல்பாடுகளை நாம் சிந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய ஈமான்கள் அதிகரிக்கும், ஈமானை வலுப்படுத்தக்கூடியமாக மாறும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர் அபூபக்கர் சித்திக் அவர்கள் சித்திக் என்ற பட்டத்தை எப்போது பெற்றார் பார்த்தோமேயானால், மேராஜை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி அபூபக்கர் அவர்களுக்கு காதில் பட்டவுடன் நிச்சயமாக அவர் சென்றிருப்பார் என்பதாக கூறியவுடன் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சித்திக் என்ற பட்டத்தை கொடுக்கும். எனவே ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொரு நமக்கு வந்திருக்கும் மிஅராஜை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதை ஏற்று சிந்தித்தோமான நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் தஆலா ஈமானை வலுப்படுத்துவான், ஈமானை புதுப்பிப்பான். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு நிச்சயமாக சொர்க்கத்தை கொடுப்பான். எனவே மிஅராஜ் என்பது அல்லாஹ் தஆலா உலகிற்கு ஒரு நிகழ்வாக, ஒரு அத்தாட்சியாக மக்கள் சிந்திப்பதற்காக வேண்டிய நடத்தி காட்டியிருக்கிறான். தன் வல்லமையை காட்டுவதற்காக வேண்டியும், தன் நபியின் தனித்துவத்தை காட்டுவதற்காக வேண்டியும், தன் நபியின் உம்மத்திற்கு ஒரு சிறப்பை கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜ் என்ற நிகழ்வை சிறிய சொற்ப நேரத்தில் நடத்தி காட்டி உலக மக்களுக்கு அல்லாஹ் சவால் விட்டுனாக நடத்திருக்க. எனவே அந்த மிஅராஜ் இரவை அடையக்கூடிய நாம் இது போன்ற இரவுகளை சிந்தித்து நம்முடைய ஈமானை பலப்படுத்தி ஈமானுடன் மூத்தாகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.